வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை ஆசிரியர் தேர்வு வெற்றிகரமாக முடிச்சாச்சு. அடுத்ததாக நமக்கு அடுத்தால ஒரு தேர்வு, கல்லூரி பேராசிரியர் தேர்வு ஏற்கனவே கொடுத்திருந்தது தான். ஆனால் இப்பொழுது வந்து தேர்வு தேதி வந்து அறிவிக்கப்பட்டு மீண்டும் ஒரு முறை அதை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க. எல்லாரும் அப்ளை பண்ணியிருக்க பண்ணிக்கிடணும். அதற்கான கட்டணம் மட்டும் கட்ட வேண்டியது இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. புதிதாக பதிவு செய்பவர்கள் மட்டும் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். ஏற்கனவே பதிவு செய்தவர்கள் கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. அந்த பாடத்திட்டத்தில் நிகண்டுகள் குறித்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் இந்த புத்தகம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதில் உள்ள செய்திகள் சில அப்படியே தொடக்கத்தை கொஞ்சம் பார்த்தேன். ரொம்ப பயனுள்ள செய்திகள் குறிப்புகள் நிறைய இருந்தது. அதனால் இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இதை கொடுக்குறேன். பயன் பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக்கோங்க. சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். தமிழ் நிகண்டுகள் உள்ளடக்கமும் வரலாறும். இந்த நூல் வந்து பதிப்பாசிரியர்கள் இவங்க தான், சித்திரபுத்திரன், திருநாவுக்கரசர், பார்வதி அம்மாள் அப்படிங்கிறவங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய அகராதித்துறையில் வெளியிடப்பட்ட தஞ்சாவூர் புத்தகத்தினுடைய முதல் தொடக்கமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் உரிச்சொற்பணுவல் உள்ளமைப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ் மொழியில் சொற்களுக்கு பொருள் கூறும் பணி தொல்காப்பிய காலம் முதலே நடைபெற்று வருது. சொற்களுக்கு பொருள் கூறக்கூடியது எந்த காலம் முதல்னா தொல்காப்பியம் காலம் முதல். தமிழ் மொழி சொல்வளத்தை சொல் வளத்தை காட்ட பெருக்க இது ரொம்பவே உறுதுணையாக இருக்கிறது. தமிழில் இந்த நிகண்டு அப்படிங்கிற மரபு தோன்றிய காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் நூற்றாண்டு அளவில், கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு அளவில் திவாகர நிகண்டு இதிலிருந்து தான் தொடங்கி இருபதாம் நூற்றாண்டில் இயற்றி வெளியிடப்பட்ட தமிழ் உரிச்சொற்பணுவல் வரை தொடர்ந்து வந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்போ ஒன்பதாம் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து கிபி இருபதாம் நூற்றாண்டு வரை இப்போ நிகண்டுகளின் கால அளவு அப்படின்னு கேட்டால் இந்த நூற்றாண்டை நம்ம குறிப்பிடணும். தொடக்கமாக வந்த தோன்றிய திவாகர நிகண்டிலிருந்து தான் முதல் தொடக்கம் தொடங்குகிறது. இப்போ இறுதியாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் உரிச்சொல் பணுவல் அப்படிங்கிறது. இந்த மரபு வெளிவந்த நிகண்டுகள் முதலில் உரிச்சொல் பணுவல்கள் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. அப்போ நிகண்டுகள் முதலில் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா உரிச்சொல் பணுவல்கள். இப்போ நி நிகண்டுகளுடைய வரலாறு இப்போ இதில் வந்து இந்த தேர்வு முறையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மதிப்பெண் வினாக்களும் இருக்கிறது, அதாவது ஒன்றரை மதிப்பெண் வினாக்களாக இருக்கிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்பும் இருக்குது, அதாவது கட்டுரை வினாக்கள் ஐந்து வினாக்கள் பத்து மதிப்பெண்ணில் இருக்கும். அந்த கட்டுரை வடிவில் விளக்கம் அளிப்பதற்கும் நமக்கு இந்த குறிப்புகள்லாம் ரொம்பவே தேவை. அதனால் அதை ரொம்ப கவனமாக நம்ம அந்த குறிப்புகளை என்ன செஞ்சுக்கிறணும், பயன்படுத்திக்கணும்.
முதல்ல உரிச்சொல் பணுவல் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டது. இந்த நிகண்டுகளில் நிகண்டு விளக்கம், உரிச்சொல் பணுவல் பெயர் காரணம், காலமும் பதிப்பும், தமிழ் உரிச்சொல் பணுவல் உள்ளமைப்பும் சிறப்பு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். நிகண்டு அப்படிங்கிறதுக்கு விளக்கம். தமிழ் நிகண்டு என்ற சொல்லாட்சி எங்கே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறையனார் அகப்பொருள் உரையில தான் முதன் முதல்ல கையாளப்பட்டிருக்கிறது. அப்போ தமிழ் நிகண்டு அப்படிங்கிற சொல்லாட்சி எங்கு முதன் முதலில் கையாளப்பட்டுள்ளது அப்படின்னா இறையனார் அகப்பொருள் உரை. அப்புறம் நன்னூலுக்கு ஒரு விருத்தி உரை செய்த சிவஞான முனிவர் கூட இடுகுறியால் பெயர் பெற்ற நூல்களுக்கு எடுத்துக்காட்டு சொல்லும்போது இடுகுறியால் பெயர் பெற்ற நிகண்டு கலைக்கோட்டு தண்டு முதலாயின அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருப்பாரு, சொல்லியிருப்பார். அப்போ அவரும் இந்த நிகண்டு அப்படிங்கிறத பயன்படுத்தியிருக்கிறார். முதல் நூல் கருத்தன் அளவு, அதாவது இந்த இந்த பகுதிகளில் இடுகுறியானும் நூற்கெய்தும் பெயரே அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காரு சொல்லுறதுல நிகண்டு எனும் சொல்லுக்கு கூட்டம் அல்லது தொகுதி அப்படிங்கிற பொருள். அப்போ நிகண்டுக்கு என்ன பொருள்? கூட்டம் அல்லது தொகுதி அப்படிங்கிறது. இப்போ சொற்கள் தொகுதியாக கூட்டமாக அமைக்கப்பட்டு பொருள் விளக்கப்பட்டிருத்தலால் நிகண்டு. அப்போ நிகண்டு அப்படிங்கிறதுக்கு பெயர் காரணம். இது நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒன்று. அடுத்ததாக பார்த்தோன்னா நிகண்டு என்பதை தமிழ் சொல் என கொள்வோரும் உள்ளனர். நிகண்டு அப்படிங்கிற சொல்லின் பொருள் உண்மை. நிகண்டு அப்படிங்கிற சொல்லினுடைய பொருள் ஏற்கனவே பார்த்தோம். நிகண்டு அப்படிங்கிற சொல்லுக்கு கூட்டம் அல்லது தொகுதி அப்படிங்கிற பொருளும் சொல்லப்படுகிறது. இன்னும் நிகண்டு எனும் சொல்லுக்கு உண்மை, இன்ன சொல்லுக்கு இன்ன பொருளுக்கு இன்ன பெயர் என கண்டு அவ்வுண்மையை வரைந்த நூல்தான் நிகண்டு என பெயர் பெற்றது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால நிகண்டு கூட்டம் தொகுதின்னு இருக்கு, இதுவும் அந்த நிகண்டு அப்படிங்கிறதுக்கான பொருளாக இருக்கிறது. தமிழ் நிகண்டு என்ற சொல்லிற்கு இணையாக அந்த உரிச்சொல், உரிச்சொல் பணுவல் எனும் சொற்கள் வந்து என்ன செஞ்சிருக்கு, வழக்கில் இருந்திருக்கு முன்னாடி. பிற்காலத்தில் எழுந்த அந்த சொற்பொருள் விளக்க நூல்கள் வந்து உரிச்சொற்களுக்கு மட்டுமின்றி எல்லா சொல்லுக்குமே பொருள் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அவை வந்து உரிச்சொல் பணுவல் அப்படின்னு என்ன செய்யப்படுது, சொல்லப்படுது. வைதீக சொற்களுக்கு பொருள் சொல்லும்போது பொருள் கூறும் நூல் முதலில் நிகண்டு அப்படின்னு வழங்கப்படுகிறது. அப்போ முதலில் நிகண்டு என்று வழங்கப்பட்டது எதுனா வைதீக சொற்களுக்கு பொருள் கூறக்கூடியதான் நிகண்டுன்னு அழைக்கப்பட்டது. உரி சொற்களுக்கு மட்டுமின்றி மற்ற சொற்களுக்கும் பொருள் கூறக்கூடிய நூல்கள் வந்து உரிச்சொல் அல்லது உரிச்சொல் பணுவல் அப்படின்னு என்ன செய்யப்படுது, அழைக்கப்படுது. உரிச்சொல் பணுவல் தமிழ் மொழியில் இதுவரை வெளிவந்துள்ள நிகண்டுகளில் இறுதி நிகண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், திவாகர நிகண்டு தொடங்கி இந்த உரிச்சொல் இந்த பணுவல் வரைக்கும் வருது அப்படின்னு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலை சார்ந்த கவிராஜ பண்டிதர் ராமசுப்பிரமணிய நாவலர் என்பவர் இந்நூலை இயற்றியிருக்கிறார். இது உரிச்சொல் பணுவல் அப்படிங்கிறத. இந்த ராமசுப்ர அந்த அவருக்கு பின்னாலேயே அவரது மகன் திரு ஆர் எஸ் மோகனராஜன் அவர்கள் இந்த நிகண்டு நூலினையும் இயற்றியிருக்கிறார்.
அடுத்து கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டில் நாகர்கோயிலில் செந்தமிழ் நிலையம் வாயிலாக இந்த நிகண்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இதனை த தவிர்த்து வேறு எந்த பதிப்பையும் இந்த நூல் என்ன செய்யலை, பெறலை. எந்த காலம் வரைக்கும்னா இருபதாம் நூற்றாண்டு வரைக்கும். அடுத்து உரிச்சொல் பணுவல் உள்ளமைப்பு. இந்த நிகண்டுல தொகுதி பெயர்களில் பெரிதும் வந்து என்ன செய்து ஒத்த நிலையில் காணப்படுவது திவாகர நிகண்டாகும்.
இந்த நிகண்டோட அந்த உரிச்சொல் பணுவல் சொல்கிறோம் இல்லையா, இந்த நிகண்டோட தொகுதி பெயர்களில் பெரிதும் ஒத்த நிலையில் காணப்படுறது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த திவாகர நிவ நிகண்டு அப்படிங்கிறது தான். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா பொது அமைப்பில் பிங்கள நிகண்டை பின்பற்றிய நிலையில் தமிழ் உரிச்சொற்பணுவல் அமைந்திருக்கிறது. இதனால் தொகுதி பெயர்கள் அடிப்படையில் பார்த்தா திவாகர நிகண்டு, பொது அமைப்பில் அப்படின்னு பார்த்தோம்னா பிங்கள நிகண்டு, இதோட ஒத்து இருக்கிறது தான் தமிழ் உரிச்சொல் பணுவல். இந்த நிகண்டில், அதாவது தமிழ் உரிச்சொல் பணுவலில் இடம்பெற்றிருக்கிற மொத்த நூற்பாக்கள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு. இந்த நிகண்டுடைய தொகுதிகள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா பத்து தொகுதிகளாக வந்திருக்கிறது. பாருங்க, கடவுள் பெயர் தொகுதி, மக்கட்பெயர் தொகுதி, விலங்கின் பெயர் தொகுதி, மரப்பெயர் தொகுதி, பல்பொருட்பெயர் தொகுதி, இடப்பெயர் தொகுதி, பண்பு பெயர் தொகுதி, தொழில் பெயர் தொகுதி, ஒளிப்பெயர் தொகுதி, ஒரு சொல் பலபொருட்பெயர் தொகுதி இப்படின்னு பத்து தொகுதிகளாக இருக்கிறது. தமிழ் உரிச்சொல் பணுவலில் முதலாவதாக பாயிரம் அமைந்திருக்கிறது. இதுக்கான இந்த நூலுக்கான பாயிரத்தை இந்த நூலின் ஆசிரியரை எழுதியிருக்கிறார். இதில் கடவுள் வணக்கம், அடக்கியல், ஆக்கியோன் உள்ளிட்ட தலைப்புகளில் நூற்பாக்கள் பொது எனும் தலைப்பின் கீழ் இருபத்தைந்து நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்போ ஆயிரத்தினுடைய தமிழ் சொற்களின் இயல்பு பற்றி ஆசிரியர் ரொம்ப வெகுவாகவே என்ன செஞ்சிருக்கிறார், வரையறுத்திருக்கிறார். பயன்மிகு உரிச்சொல் பகர்நூல் பலவும் நயமுற தேர்ந்து நல்வகை நாடி பிறமொழி சொற்களை நெறிபட நீக்கி தமிழுரி சொற்களின் தகுபொருள் விளக்க பைந்தமிழ் உரிச்சொற் பணுவல் தந்தனன் முதிர்புலம் ஒளி ஒளிர்மான் முருக நாவலனே அப்படின்னு என்ன செய்றாரு, பா பாயிரத்தில் குறிப்பிடுகிறார். வேதியின் வேதியின் சொற்ற உரிச்சொல் பணுவலும் மேம்படுமே என்று உரிச்சொல் பணுவல் எனும் வழக்காறு குறிப்பிடுகின்றது. உரிச்சொல் பணுவலின் பத்து தொகுதிகளை குறித்த சிறு விளக்கங்கள் இங்கு கொடுத்திருக்கிறாங்க. முதலாவது தொகுதியில இறையோன், அதாவது சிவன் முதல் மூத்தாள் முடிய இருபத்தாறு கடவுள்கள். அப்போ உரிச்சொல் பணுவல் சிவன் முதல் மூத்தாள் ஈராக எத்தனை கடவுளர்கள் அப்படின்னா இருபத்தாறு கடவுளர்களின் பெயர்களையும் சிவபெருமானுக்கென அமைந்த நூற்பாக்கள்ல நூத்தி பத்தொன்பது பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுவே இத்தொகுதியிலும் இது இந்நிகண்டிலும் அதிக அளவிலான பெயர்களை தொடுத்த கொடுத்த ஒரு நூற்பாவாக சொல்லலாம். இதுல முருகனுக்கென அமைந்த நூற்பாவில் ஐம்பத்தைந்து பெயர்களும், திருமால் பெயர்கள் அறுபத்தி நான்கும், திருமகள் பெயர்கள் இருபத்தி மூன்றும், கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி தெய்வ பெயர்களை தொகுத்த அதிக அளவினை கொண்ட நூற்பாவாக இது இருக்கிறது. அதாவது கடவுள் பெயர் தொகுதியினை கொடுத்துருக்கிறாங்க. அப்போ இதுவே வந்து நமக்கு வந்து ஒரு பொறுத்துக மாதிரி கொடுத்து கேட்கலாம். அதிகமான நூற்பாக்கள் அப்போ இந்த பெயர்கள் அடிப்படையில் கொடுத்து என்ன செய்யலாம், கேட்கலாம். அதனால் இதுவும் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. முருகன் ஐம்பத்தி ஐந்து, திருமால் அறுபத்தி நான்கு, திருமகள் இருபத்தி மூன்று, அதே மாதிரி சிவபெருமான் நூற்றி பத்தொன்பது. இது வந்து ரொம்ப தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ஒரு செய்தி. இந்த தொகுதியில் மொத்தம் இருநூற்றி அறுபது நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்து இரண்டாவது தொகுதி மக்கள் பெயர் தொகுதியாக இடம்பெறுகிறது. மக்களுக்கான பெயர்கள் அப்படின்னு பார்த்தோன்னா ஆண்பார் பெயர், பெண்பார் பெயர், அரசன், பேடு, போர், வ போர் வளவன், வீரர், படை, படை வகையினர், இந்த மாதிரியான பெயர்கள்லாம் அங்கே கொடுக்கப்படுது. அதே மாதிரி ஐந்திணையில் வாழும் மக்களின் பெயர், மருத்துவர், உறவு முறை போன்றவற்றின் பெயர்கள் மக்கள் தொகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த மக்கள் தொகுதியில் இடம்பெற்றுள்ள மொத்த நூற்பாக்கள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு. மூன்றாவது விலங்கின் பெயர் தொகுதி. இதுலேயும் ஆண் பெண் என்பனவற்றிற்கு தனி பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது விலங்கினங்கள்லேயே ஆண் விலங்கினத்திற்கு ஒரு பெயரும் பெண் விலங்கினத்திற்கு ஒரு பெயருமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டும் இல்லாமல் பொது பெயர்கள், இளமை பெயர்கள், இளமை பருவ பெயர்கள், பறவை இனங்கள், ஊர்வன, நீர் வாழ்வன போன்றவை பற்றிய செய்திகளும் அங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய நூற்பா முன்னூற்றி அறுபத்து மூன்று. அதுக்கப்புறம் நீர்வாழ் உயிரினங்களுடைய பெயர்கள், அதாவது மீனின் பொது பெயர்களாக வாழை, உளுவை, சாலை, நெய்மீன், கசலி, கொழுவை, இந்த மாதிரி மீனினுடைய பெயர்களும் வகை பெயர்களும் நிறைய அங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து நான்காவது பார்த்தோம்னா மரப்பெயர் தொகுதி. மர வகை பெயர்கள் இங்கு வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. செடிகள், கொடிகள், மரங்கள், மரத்தின் உறுப்புக்கான வேர், கிளை, இலை, பூ உள்ளிட்டவைகளின் பெயர்கள், அப்புறம் மருந்தாக பயன்படும் தாவரம் போன்ற பெயர்களும் இங்கே என்ன செய்யப்படுகிறது, மரப்பெயர் தொகுதியில் கொடுக்கப்படுகிறது. இந்த தொகுதியில் அறுநூற்றி எட்டு நூற்பாக்கள் இருக்கிறது. மருந்தாக பயன்படும் தாவரங்களின் நால்வகை மருந்து பெயர்கள். பெருமயல் நீங்கி உயிர் தருவதுவும், இது இந்த பாடல் அங்கே என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்ட பாடல். ஐந்தாவது தொகுதி பல்பொருட்பெயர் தொகுதி. இதில் உணவு வகை, வணிகப் பொருள், கலன்கள், சிறு குறு சிறு கருவிகள், அளவு கருவிகள், சூதாடு கருவி, இயற்கை பொருள், மணி வகை, உலோகங்கள், ஆடை வகைகள், இருக்கை முதலிய பெயர்கள் எல்லாம் தொகுக்கப்பட்டிருக்கிறது. இதில் எண்ணூற்றி அறுபத்தி மூன்று நூற்பாக்கள் இருக்கிறது. வாளி, கம்பி, வளையம், குதம்பை, காதணி, இந்த மாதிரி காதணி பெயர்கள் வந்து இங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆறாவதாக இருக்கக்கூடிய தொகுதி வந்து இடப்பெயர் தொகுதி. இப்படி பார்த்தோன்னா இந்த தொகுதியில் மூ உலகு சிறப்பாக பூ உலகு. இத்தொகுதியில் மூ உலகு சிறப்பாக பார்த்தோம் அப்படின்னா பூ உலகு. அடுத்து கடல், வெளி, திசைகள், இந்த நிலங்கள் எல்லாம் அங்கே தெள்ள தெளிவாக என்ன செய்யப்படுது, விளக்கப்படுகிறது. அதே மாதிரி குறிப்பிட்ட சில ஊர்கள் முதலிய இடங்களும் வழி, வீடு, கூரை, மதில், கோட்டை, கோயில், சோலை, மலை, இந்த ஐநிலங்களை பறித்த குறிப்புகளும் ஒரு ஐநூற்றி அறுபத்தி ஐந்து நூற்பாக்களில் விளக்கப்படுகிறது.
அடுத்து பார்த்தோம்னா ஏழாவது பண்பு பெயர் தொகுதி. இந்த தொகுதியில் மட்டும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதில் எண்கள், அளவைகள், வடிவங்கள், உருவங்கள், நிறங்கள், இந்த வடிவங்களுடைய இதெல்லாம் இதில் விளக்கப்படுது. எட்டாவது தொகுதியாக பெயர் தொகுதி அமைந்திருக்கிறது. இத்தொகுதியில செய்தலின் பெயர், முயற்சி, உழைப்பு, விளையாட்டு, ஆடல், கூத்தாடல், மாயோனாடல், முருகன், கொற்றவை, திருமால், நடத்தல், அசைதல், நிற்றல், இருத்தல் போன்றவை எல்லாம் அடங்கியிருக்கிறது. இந்த தொகுதியில ஐநூத்தி பதினோரு நூற்பாக்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஒன்பதாவது தொகுதி ஒளி பெயர் தொகுதி. இதில் பறவை பல வகைப்பட்ட ஓசையின் பெயர்கள் தரப்பட்டிருக்கிறது. அதாவது மூச்சோசை, கொட்டாவி, பெருமூச்செறிதல் முதலான மனிதர் ஓசைகள், விலங்கு பாறைகளின் ஓசைகள், எழுத்தோசைகள், ஓசை சொற்கள், இடைச்சொற்கள், பாவின் ஓசைகள் போன்ற பெயர்கள்லாம் இங்கே துவக்கப்பட்டிருக்கிறது. ஒன்பதாவது தொகுதியில் உள்ள நூற்பா முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்து பத்தாவது தொகுதி ஒரு சொல் பல பொருட்பெயர் தொகுதி. இந்த தொகுதியில பல பொருள் சொற்கள் அகரவரிசையில இடம்பெற்றிருக்கிறது. இத்தொகுதியில மட்டும் இரண்டாயிரத்தி அறுபத்தாறு நூற்பாக்கள் இருக்கிறது. அப்ப இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்து தொகுதியில அதிகமான நூற்பாக்களை கொண்ட பகுதி எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்தாவதா இருக்கக்கூடிய ஒரு சொற் பல பொருள் பெயர் தொகுதி அது மட்டும்தான். இந்த இரண்டாயிரத்தி அறுபத்தாறு நூற்பாக்கள் போயிருக்கு அந்த இதில். அடுத்து திவாகரர் வந்து பதினோராம் ப பதினோராம் தொகுதியான பலபொருள் ஒரு சொல் பெயர் தொகுதி
பத்தாம் தொகுதியாக துவக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் உரிச்சொல் பணுவல் முதல் ஒன்பது தொகுதிகள் ஒரு பொருட்பன்மொழி எனும் அமைப்பிலும் பத்தாவது தொகுதி வந்து பல பொருள் ஒரு சொல் அமைப்பிலும் அமைந்திருக்கிறது. அப்போ இதுவுமே நமக்கு வினாவாக கேட்கலாம். உரிச்சொல் பணுவல்ல எந்த தொகுதி வந்து என்ன செஞ்சிருக்கு, பல பொருள் பல தொகுதி அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு அப்படின்னு கேள்வியாக கேட்கலாம். திவாகரத்தின் எட்டு ஒன்பதாம் நூற்பா பத்து தொகுதிகள் பண்பு பற்றி பெயர் தொகுதி, ஒளி பற்றிய பெயர் தொகுதி என்பன பற்றி இங்கே வந்து முறையாக என்ன செஞ்சிருக்கு சொல்லப்பட்டிருக்கு.
இதுவுமே நமக்கு வினாவா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பாருங்க, உரிச்சொல் பணுவல் இந்த நிகண்டு தான் தமிழ் நிகண்டுகளில் அதிக அளவு நூற்பாக்களையும் சொற்றொகைகளையும் கொண்டதாக இருக்கிறது. அதனால இது முக்கியமான ஒரு வினா. இதன்கண் அமைந்த பல பொருள் ஒரு சொல் பொருள் பெயர் தொகுதி மிக விரிந்த, அதாவது அதில் மட்டும் இரண்டாயிரத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நூற்பாக்கள் என்ன செய்து இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் சொற்களை மட்டும் தந்து தனி சிறப்பு பெற்றுள்ளது. ஒரு மொழியில் தோன்றிய நிகண்டுகள் அம்மொழியில் ஆய்வோருக்கும் சொல் வரலாற்று பெட்டகமாகவும் இலக்கிய இன்பம் நுகர்வோருக்கு சொற்களஞ்சியமாகவும் இந்நிகண்டு தனி சிறப்பு பெற்றுள்ளது. நாளை இதை தொடர்ந்து அடுத்தது ஒரு நிகண்டுல இருந்து செய்தியை பார்க்கலாம். நன்றி.